நான் யாருங்கிறத இப்ப சொல்றேன் கேட்டுக்க. இந்த ஊர்லயே முக்கியமான புள்ளி பஞ்சாயத்து பழனிசாமிங்கிறது என் பேரு, தெரிஞ்சுக்க.
ஈ அடிச்சான் பழனிசாமி சொல்றா, எருமாட்டு வெண்ண.
திரு நித்யானந்தம், தேர்தல் வெற்றிக்காக இறுதி ஆயுதமாக பிரதமர் வந்து மதத்தை கையில் எடுத்து தேர்தல் பிரச்சாரத்துல பேசுறாருன்னு நேற்றிலிருந்து கடும் விமர்சனங்கள் பிரதமர் மேல.
அவனை பத்தி உங்களுக்கு தெரியாது, ஆஸ் அ லாயர் எனக்கு தெரியும். ஒரு சின்ன பாயிண்ட் கிடைச்சாலே கிழிச்சிடுவான். அவன்கிட்ட எவிடன்ஸே கிடைச்சு.
காமன் சிவில் கோட் நான் இங்கே கலந்துக்கிட்டதுனால காமன் சிவில் கோட் என்பது மத ரீதியாக அல்ல, அதை நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஆமா மேடம், எதையோ பார்த்த அதிர்ச்சியில மனநலம் முழுசா பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
Okay okay guys, fun time over.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
காமன் சிவில் கோட் என்பது எல்லோருக்கும் சமமான சட்டம். அதனால இது மதத்தில் உள்ளே நுழைகிறது என்பதை முற்றிலும் தவறானது, பொய்யானது.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
இது எந்த மதம் எப்படி திருமணம் செய்து கொள்ள வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அல்ல.
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
ஹலோ, நான் தான் ஃபீல் பண்ணேன்.
நீங்களா? Thanks.
சொத்து, பெண்களுக்கு சொத்துரிமை எப்படி கொடுக்கப்பட வேண்டும், திருமணம் அவர்கள் எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி தான் செய்யலாம், அதில் தலையிடாது.
நீ எல்லாம் எங்க உருப்பட போற?
காமன் சிவில் கோடுக்கு கொண்டு வரதுக்காக இது முதல் படி.
அப்புறம் ஏன் விவாகரத்து உள்ள வரீங்க? திருமணம் அவங்க உரிமையான விவாகரத்துக்குள்ளே வரீங்க.
ஆத்தடி கண்ணு மேல குறியா காலையில.
பாண்டி, ஏன் உள்ள போகாம இங்க நிக்கிற?
இல்லப்பா, உள்ள சகனம் சரியில்லாம இருக்கு, நீ போ வர்றேன்.
இருங்க ஐயா,
அது தனிப்பட்ட உரிமை இல்லையா? மத சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லையா? இது பெரிய சப்ஜெக்ட். நான் ஒரு உதாரணத்துக்கு
நம்ம பேசுவோம்.
ஏய்யா, பார்த்தா டீசெண்டா இருக்க, கிறுக்க மாதிரி பேசுறீங்க.
ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் டீசென்ட், ஆனா நான் இன்னசென்ட். இப்படி
பைத்தியம்.
இல்ல, குறுக்க பேசுவோம் சார். தப்பா பேசினா என்ன செய்யுது? தப்பா பேசினா குறுக்க பேசதான் செய்வோம்.
விவாகரத்துக்கு நான் வரேன்.
தப்பா பேசினா குறுக்க பேசுவேன்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? அந்த சொக்கநாதரின் திருவிளையாடலை நம்மிடம்தான் காட்ட வேண்டுமா?
சப்ஜெக்ட் வந்து பிரதமருடைய பேச்சு குறித்து.
ஆமாங்க,
இறுதியாக சார் குறிப்பிட்டாரு, நீங்க அதுக்கு விளக்கமும் கொடுத்துட்டீங்க.
வந்து தவறான கருத்து சொல்றது மக்கள் எடுத்துட்டு போக கூடாது இல்லையா? அதுக்காக
இங்க வா.
நீங்க தவறான கருத்து சொன்னா நாங்க எப்படி அலோவ் பண்ணுவோம்?
நான் சொல்றதுக்கு முன்னாடியே நீங்க தவறான கருத்து.
ஆமா, நீங்க திருமணம்னா உங்க தனிப்பட்ட உரிமை இல்லையா? விவாகரத்து மட்டும் தனிப்பட்ட உரிமை இல்லையா?
அழுதுருவேன், அழுதுருவேன், போங்க சார், உங்க கெஸ்ட் வந்திருக்காங்க, போங்க நீங்க.
கொன்றுவேன், கொன்றுவேன்டா.
சார், நீங்க இஷ்டத்துக்கு பேச முடியாது.
நம்ம
வெளிய வந்தது சங்க அறுத்துருவோம் மகனே.
நீங்க பிரதமர் பேச்சு குறித்து பிரதமர் பேச்சு குறித்து
அப்புறம் திருப்பி என்ன இருக்கு? அதனால விவாகரத்து சொல்ற போது ட்ரிபிள் தலாக், முத்தலாக்
அது மாதிரி கிடையவே கிடையாது.
என்னாச்சு இவருக்கு?
ஏதோ மூணு பேரோட பேரை சொல்லிட்டு நைட்டு ரோட்ல அண்டர்வேரை கட்டிட்டு சுத்திட்டு இருந்திருக்காரு மேடம். What?
இல்ல, என்னுடைய கோரிக்கை ஏத்துக்குங்க.
இல்லைங்க, அது என்னன்னு சொல்லணும்ல.
இல்ல, முத்தலாக் குறித்தும் முத்தலாக் குறித்தும் நம்ம நே- ஏற்கனவே நிறைய விவாதம் பண்ணிருக்கோம்.
இப்ப சும்மா அப்படியே கத்திக்கிட்டு இருந்தா? முத்தலாக் முத்தலாக் என்பது நடைமுறையிலேயே உடனடி முத்தலாக் கிடையாது.
இந்த மாதிரி நாலு கேஸ் வந்துச்சு ஸ்டேஷனை ஊத்தி மூட்டு போடுவானுங்க. அப்பால நம்ம பாடு கொண்டாட்டம் தான்.
இல்ல, பிரதமர் பேச்சு குறித்து உங்களுக்கு பேச
அதுதான் நானும் சொல்றேன். அதுக்கே சண்டை கொண்டு வந்தீங்க.
பேச விட்டது தானே.
இல்ல, பிரதமர் பேச்சு குறித்து பேச உங்களுக்கு விருப்பம் இல்லையா?
இல்ல, விருப்பம் இருக்கு.
சரி, அது வந்துருங்கன்ற நான்.
ஒருத்தன் பேசியே கொள்றான், ஒருத்தன் பேசாமலே கொள்றான். என்ன பொழப்படாது.
நம்ம இன்னொரு நாள் முத்தலாக் குறித்தும் யூனிஃபார்ம் சிவில் கோடு குறித்தும் பேசுவோம்.
இஷ்டத்துக்கு இவங்க
இஷ்டத்துக்கு இல்ல சார்.
இல்ல, நீங்க
இல்லைங்க, இவங்க இஷ்டத்துக்கு போய் ஹிட் அண்ட் ரன் பண்ணி போயிட்டே இருப்பாங்களா அப்போ?
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
நீங்க பண்ணக்கூடாதுன்னு தான் இருக்குது.
இல்ல, நம்ம அது- அதை பேசுனா முழு விவாதம் அதுலதான்
கேவலமான பிரதமர் நாடு பார்த்து இல்லைங்கிற என்ன கேவலம்?
ஆமா.
சும்மா
மதத்தை பத்தி பேசுறாருல்ல, மதத்தை பத்தி பேசுறாருல்ல.
உலக நாடுகள் எல்லாம் நம்மை பார்த்து இன்றைக்கு மதிக்கிற அளவுக்கு எந்த
அதான் அமெரிக்கா கண்டனம் பண்ணாங்களா? அவன் அமெரிக்கா கூட்டி வச்சாங்களா?
அவருக்கும்
யூஎன் கூட்டி வச்சதா?
சட்ட ரீதியாக எந்த தவறும் செய்யவில்லை. நானும் தான் சாமி.
பிரதமர் வந்து அவருக்கும் பிரதமர் தான், அவருக்கும் உரிமை இருக்கு பிரதமரை விமர்சிப்பதற்கு. நீங்க வந்துருங்க, சப்ஜெக்ட்டுக்கு வந்துருங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஜனநாயகம் இருக்கிற காரணத்தினாலதான் அப்படிதான் விமர்சித்தும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இல்லைன்னா இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் என்று இந்திரா காந்தி மாதிரி இருந்திருப்பாரு.
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா? துவச்ச கையோட வந்தேன் நீ. இப்படித்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் நான்.
அவர் என்ன பேசினாரு? மன்மோகன் சிங் பேசுனதை குறிப்பிட்டு காமிச்சார். எப்போ?
அந்த அரளிக்கோட்டை அரடி உனக்கு தான்டா.
எதுக்குண்ணே? ஐயோ, அது விஷம்ண்ணே.
விஷம் தான்டா, அது தின்னுட்டு நீ சாவு.
அதாவது வெல்தி பீப்புள் அவங்க அவங்களுடைய பொருள்களை எடுத்து எல்லோருக்கும் சமமான சீரான பொருளாதார அமைப்பை நாம் ஏற்படுத்துவோம் சொன்னார்.
என்ன படிச்சிருந்தாலும் சேர்க்கை சரியில்லையே.
அவர் பேசுன்னு சொல்லுங்க, போய் நீங்க சொல்லுங்க, போய் சொல்லுங்க, அவ்வளவுதான்.
பொய் தான்.
ஆக
இந்த பேஜ் நம்பர்ல இந்த தலைப்புக்கு கீழே இது இருக்குன்னு சொன்னாதானே மக்களுக்கு தெளிவா புரியும்.
அப்ப அப்ப பொருளாதார பரவலாக்கப்பட வேண்டும் ராகுல் காந்தி சொல்லவே இல்லை.
ஏய், நான் சரியா பேசுறேன்? சரியா தான் இருக்கு. சரி சரி.
ராகுல் காந்தி சொன்னாரா? தேர்தல் அறிக்கையில இருக்கா?
இல்ல, ராகுல் காந்தி பேசியிருக்காரா இல்லையா?
இல்ல, இப்ப நீங்க தேர்தல் அறிக்கையில இருக்குன்னு சொன்னீங்க.
இல்ல இல்ல, இந்த தேர்தல் பரப்புரையிலே இருக்கு.
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட். கரெக்ட்.
தேர்தல் பரப்புரையில
தேர்தல் பரப்புரை வேற, தேர்தல் அறிக்கை வேற.
ஆமா, வேறதான். ஆனா ராகுல் காந்தி சொன்னா தேர்தல் அறிக்கைக்கு சமமானது தானே?
அவன் பயங்கரமான கல்லூரி மங்க, புரியும்படியா கேப் பேசுங்க.
ராகுல் காந்தி இப்படி பேசியிருக்கிறாரு, இல்லைன்னு மறுக்க முடியுமா? யாருடைய பணத்தை எடுத்து யாருக்கு கொடுக்க போறாங்க? இது என்ன நடக்கிற காரியமா? யாராவது ஏற்றுக்கொள்வார்களா?
புடிங்க சார் அவனை, புடிங்க சார். காட்டு மிராண்டி என்னடா பாக்குற? கூட்டு போய் என்கவுண்டர்ல போடுங்க சார். தலை வச்ச மாதிரி.
இல்ல, எங்க அப்படி சொல்லிருக்காங்கன்னு கேக்குறாங்க.
முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க காங்கிரஸ் பிரதமர் சொல்றாரு சார்.
அப்படி சொல்லல பிரதமர் சொல்லல. பிரதமர் முஸ்லிம்களை என்று எங்கேயும் குறிப்பிடப்படவில்லை.
உட்கார்ந்து பேசலாம் ஐயா. ஐயா உட்கார்ந்து பஞ்சாயத்து. இந்த மாதிரி சொல்லவாரி பயிலுக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ண கூப்பிடாதீங்க.
முஸ்லிம்கள் என்று எங்கேயும் பிரதமர் சொல்லல.
அப்படி முசல்மானோக்கும் தெளிவா சொல்றாரு சார்.
தெரிஞ்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் தான்
ஏண்டா கெழுட்டு நாயே, நாடி நரம்பெல்லாம் ஆடி போச்சு, உனக்கு இளம ஊஞ்சல் ஆடுதா?
ரெக்கார்டு போட்டி
குஸ்பைட்டோங்கறாரு.
அவர் சொல்லவே இல்ல.
சொல்லவே இல்லையா?
நீங்க அந்த அந்த பேச்சு கேட்டீங்களா?
நான் கேட்டுதான் சொல்லிட்டு
கரெக்டா சொல்றானா இல்ல குத்து மதிப்பா சுத்தி விடுறானா? ஒண்ணுமே புரியலையே. தப்பா இருந்தா என்னையும் அடிப்பாங்க.
நேற்றிலிருந்து அது விவாதத்திற்கு உள்ளாயிருக்கு. இருபத்தி இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து விவாதத்துக்கு வருகிற போது பிரதமர் அப்படி பேசவே இல்லைன்னு சொல்லக்கூடாதுல்ல.
உன்னே மாதிரி ஐயோக்கப்பட விடுறதே தப்புடா ரோட்ல.
சாரி
சாரி சொல்லாரா? சாரிங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்காதடா.
சாரி
மறுபடியும் சாரிங்காரா மறுபடியும் சாரிங்காரா சாரியாரா சாரியாரா.
இல்லைங்க,
பிரதமர் பேசியது பேசியது குறித்து ஒத்துக்கொண்டு கட்சியுடைய செய்தி தொடர்பாளரே பேசிட்டார். முதல் சுற்று
அவர் யாரை குறித்து சொன்னார் என்று கோடிட்டு காட்டியிருக்கலாம்.
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க. மாணிக்கம்.
ஆனால் அவர் நேரடியாக எதையுமே
சார் முஸ்லீம்னு வார்த்தை சொன்னார் சார், முசல்மானும் வார்த்தை சொன்னார் சார்.
அப்ப இந்தியாவில் உள்ள முசல்மான்கள்லாம் அவர் வந்து பழி வாங்குறாரு.
ஆப்வியஸ்லி அதான தலைப்பு.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
எத்தனை பெண்கள் வந்து மோடி அவர்களுக்காக இந்த ட்ரிபிள் தலாக் முடிஞ்சவன வாக்களித்தாங்க. எத்தனை முஸ்லீம் தொகுதிகள்ல பிஜேபி ஜெயிக்குது?
உங்களுடைய
இதெல்லாம் நீங்க பாருங்க.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
அதனால இந்த அது மட்டும் இல்ல, மன்மோகன் சிங் என்ன சொன்னாருன்னு கோடிட்டு காமிச்சாரு.
பேசிட்டு நானே சொன்னேன். என்ன
என்ன கோடிட்டு காமிச்சாரு?
இவனுக்கெல்லாம் பயந்தெல்லாம் வீடு போய் சேர முடியாதுடா. ஓப்பனிங்ல எவ்வளவு கம்பீரமா இருந்தையோ அதே கம்பீரத்தை யாரோ எவரோ மாதிரி மைண்ட பண்ணு.
அதாவது இந்த நாட்டினுடைய வளங்களில் முக்கியமாக அது அதுக்கான ஒரு அருகதை பாத்தியதை, அதான் நான் தமிழ்
அருகதை வேற பாத்தியதை.
தெரிஞ்ச வேலையை செய்யுங்கடா, தெரியாத வேலையை செஞ்சு நீங்களும் குழம்பி ஜனங்களை குழப்பி விட்டுறாதீங்கடா.
பட்டியலின பெண்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு, குறிப்பா இஸ்லாமிய மக்களுக்கு எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும்.
அங்கதான் விஷயம்,
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
குறிப்பா இஸ்லாமிய மக்களுக்கு
எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும்.
என்ன கேக்குறேன்?
செருப்பு பிஞ்சு போதுக்கம்மா செத்த பையல மூதேவி மூஞ்சி மோனையும் பாரு.
எல்லோரையும் மனிதர்களாக பார்க்க வேண்டுமா அல்லது மத ரீதியாக பார்க்க வேண்டுமா?
பின்தங்கி இருக்கிறதுனால
பின்தங்கி ஏன் இருக்கிறாங்க?
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு.
சொல்ல பாரு, ஏகத்தாளத்தை பாரு.
சச்சார் கமிஷன் ரிப்போர்ட் எப்போ வந்தது? பின்தங்கியே இருக்கிறாங்க அறுபத்தஞ்சு வருஷமா. அப்படி பின்தங்கியவர்களாக இஸ்லாமியர்களை வைத்தவர்கள் யார்? அதே காங்கிரஸ் தானே.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா? என் மூளை என்ன? மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
அப்ப அவர்கள் தானே அதுக்கு பதில் சொல்லணும். மோடியா பதில் சொல்லணும். பத்தாண்டுகள்ல திருத்த முடியும். அறுபத்தஞ்சு ஆண்டுகள்ல அவங்கள வந்து மிக கீழான நிலையில வைத்திருக்கிறீர்கள் பொருளாதாரத்துல.
சரி, இடைவேளைக்கு பிறகு
பழனிசாமி, நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பெட்டிகளை தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க, எம்புட்டு போய்
லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்களே.
அதை நீங்க சரி செய்யுங்க. அதை அதை சரி செய்யறதுக்கு தான் மோடி வந்திருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமா அது நடந்துட்டு இருக்கு.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
இல்ல இல்ல அதிகமான குழந்தை பெற்றுக் கொள்பவர்கள் ஊடுருவல்காரர்கள்னு இஸ்லாமியர்கள் குறித்து பிரதமர் பேசியதால் தான் சர்ச்சையை
போற வழியில போலீஸ் ஜீப்ல டீசல் திருடினவன் தான் நீ. அட மண்ணு லாரி என்ன பெறும்? அந்த மண்ணை திருடி வீடு கட்டின பையன் இந்த பையன். திருட்டு பையன், முள்ள மாதிரி பையன், இவன் கூட சேராத.
இஸ்லாமியர்களை முன்னேத்தணும்னு பிரதமர் சொன்னது குறித்து எந்த சர்ச்சையும் இல்லை.
சரி, இவன் என்ன பேச்சு பேசான்? இவன் யார் இவன்? நீ எதுக்கு வர? உண்மையை சொல்ல, நீ யாரு? இல்ல மக்களை ஏமாத்துறவன் நீ. சொல்லுல.
இந்த நிகழ்ச்சி
நான் இவனை முடிச்சுதான் நிகழ்ச்சியை முடிப்பேன்.